Welcome to Amaravathi Dam. So இப்போ வந்து நம்ம மார்னிங் 6:30க்கு அமராவதி டேம்குள்ளே வந்திருக்கிறோம். இந்த டேம் வந்து கட்டினது யார் அப்படின்னா நம்ம எக்ஸிஎம் காமராஜ் அவர்கள் தான் வந்து கட்டியிருக்காரு. பர்டிகுலராக இந்த அமராவதி டேம்லேருந்து விவசாயத்துக்கான தண்ணீர் இதெல்லாமே வந்து கரூர் டிஸ்ட்ரிக்ட் வரைக்கும் இங்கேருந்து தான் வந்து போகுது. நம்ம வந்து இப்போ ஃபெஸ்டிவல் டைம் அந்த மாதிரி டைம் எதுவுமே வரல. ஸோ அதனால் யாருமே இல்லை. ஸோ நம்ம மேலே ஏறி போனோம் அப்படின்னா அந்த சைடு டேம் இருக்குது, போட் ஹவுஸ்லாம் இருக்குது. வர்றப்ப அந்த போட் சைன் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க.
மேலே போய் சுற்றி காட்டுறதுக்கு முன்னாடி நான் என்னுடைய பயணத்தை எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணேன் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை டவுன்லேருந்து 20 கிலோமீட்டர்ஸ் தள்ளி இருக்கிற Amaravathi Dam தான் இப்போ வந்து போயிட்டுருக்கோம். இந்த ரோடு பேர் வந்து பார்த்துட்டிங்கன்னா தளி ரோடுன்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த தளி ரோட்டில் இப்படி ஸ்ட்ரெயிட்டாக வந்துகிட்டே இருந்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய லெஃப்ட் வந்து கட் ஆகும். அந்த லெஃப்ட் வழியாக வந்தீங்க அப்படின்னா Amaravathi Dam போகலாம். ஸ்ட்ரெயிட்டாக போனீங்க அப்படின்னா திருமூர்த்தி டேம் போயிடும். இந்த இடத்து பேர் வந்து பார்த்துட்டிங்கன்னா பள்ளபாளையம். ஸோ இதை தொடர்ந்து மிகவும் அழகான ஒரு சீனிக் டிரைவை தாண்டி ஒரு 20 கிலோமீட்டர்ஸ் தள்ளி வந்தீங்க அப்படின்னா Amaravathi Dam வந்து வந்துடும்.
ஓகே, இப்போ அமராவதி டேமுடைய என்ட்ரன்ஸ் பாயிண்ட் வந்துட்டோம். லெஃப்ட் சைடு ரைட் சைடு பார்த்தீங்க அப்படின்னாலே தெரியும் நிறைய கடைகள்லாம் இருக்கும். இப்போதைக்கு வந்து கூட்டம் இல்லாமல் இருக்குது, நம்ம மார்னிங் 6 o'clock வந்ததுனால.
நீங்கள் காரில் வந்தீங்க அப்படின்னா சார்ஜஸ் பண்ணுவாங்க, பைக்கில் வந்தீங்க அப்படின்னா ஃப்ரீ தான்.
வந்திருக்கிற இந்த பிளேஸ் தான் வந்து Amaravathi Dam. 8 மதகுகள் இருக்குது. அதாவது தண்ணிக்கு வந்து பஞ்சமில்லை இந்த இடத்துல எல்லாம். கேரளாலேருந்து இடுக்கி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து அந்த தண்ணி வந்து இந்த வழியாக தான் வரும். வந்துச்சு அப்படின்னா இங்கேருந்தா வந்து கிட்டத்தட்ட சென்ட்ரல் தமிழ்நாடு எல்லாத்துக்குமே வந்து இங்கேருந்தா வந்து தண்ணி வந்து சப்ளை ஆகுது. 1 2 3 4 5 6 7 8 9 9 மதகுகள் இருக்குது. ரொம்ப பெரிய டேம் இது. உங்களுக்கு அப்படியே இந்த சைடு அப்படியே பார்த்தீங்கன்னா அப்படியே ரிவர் அப்படியே ஸ்டார்ட் ஆகுது. பார்த்தீங்களா, ரிவர் அப்படியே ஸ்டார்ட் ஆகுது. வா, பார்க்குறக்கே அவ்வளோ பயமா இருக்கு. மரமெல்லாம் பாருங்களேன், கீழ இருந்து ஸ்டார்ட் ஆகி மேலே வரைக்கும் எவ்வளோ ஹைட்டாக இருக்கு. இதெல்லாம் ரோட் சைடில் இருந்துச்சு அப்படின்னா விட்டு வச்சிருக்க மாட்டாங்க.
சரி வாங்க, அப்படியே டேமுக்கு மேலே போய் என்ன இருக்குது அப்படிங்கிறத சுற்றி பார்க்கலாம். டேமுக்கு அப்படியே மேலே ஏறுறப்ப அப்படியே ஸ்டெப்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப ஸ்டீப்பாக இருக்குது. ஆனால் ஏறி போனோம் அப்படின்னா ஒரு நல்லா இருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். வாங்க போய் பார்க்கலாம். So spectacular view from the top of the Amaravathi Dam உங்களுக்காக. பார்க்கவே எவ்வளோ நல்லா இருக்குது இல்லைங்களா?
இப்போ போட்டிங் வந்து பண்ணுறதுக்கான டைம் இல்லை. இருந்துச்சு அப்படின்னாலுமே ஆட்கள் சேர்ந்தால் தான் கூட்டிகிட்டு போவாங்க.
சரி வாங்க, நம்ம அப்படியே இதில் ஸ்ட்ரெயிட்டாக நடந்து போய் கடைசி வரைக்கும் போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
அங்கே ஏதோ லாரிலாம் இருக்கு பாருங்களேன், பிக்கப் ட்ரக். என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. ஏன்னா இதில் ஏறி இருக்கீங்களா? ஸோ இங்கே தான் வந்து மீன் பிடிக்கிறது இதெல்லாம் வந்து இங்கே தான் பண்ணுவாங்க. அப்படியே கண்ணுக்கு என்ன தூரம் வரைக்கும் ஃபுல்லாக தண்ணி தான். அந்த கடைசி அந்த கார்னரில் யானைகளாக வரும் தண்ணி குடிக்கிறதுக்கு. அந்த கடைசியில் இருக்கிற அந்த நிலப்பரப்பில் இங்கேருந்து ஜூம் பண்ணி காமிச்சா தெரியுமான்னு தெரில, எனக்கு இங்கே நேரில் பார்க்குறது தெரியுது. தண்ணி வந்து இப்போ வரைக்கும் முக்கால்வாசி வரைக்கும் தான் வந்து தண்ணி வந்து இருக்குது. இப்போ நம்ம வந்து வந்திருக்கிறது வந்து ஒரு ஜான்வரி 30 வந்திருக்கோம். இன்னும் கொஞ்சம் ஒரு மே ஜூன் அந்த டைமில் போயிட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் தண்ணி எல்லாமே வந்து குறைஞ்சிரும். சில சமயம் மழை இல்லாத டயத்துலலாம் வந்து பார்த்துட்டா சுத்தமாக வறண்டு போன மாதிரி இருக்கும். நீங்கள் இப்போ பார்க்குற இடத்துக்கும் அப்போ வர பார்க்குற இடத்துக்கும் சுத்தமாக கனெக்ஷனே இல்லாத அளவுக்கு பயங்கரமாக ஒரு தண்ணீர் பஞ்சம் இருக்கிற மாதிரிலாம் இருக்கும். பட் இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் மழைகள்லாம் வந்து கொஞ்சம் இருக்கிறதுனால, மழை பெய்யறதுனால இப்போதைக்கு ரீசெண்டாக தண்ணீர் பஞ்சம் வந்து இல்லை. இந்த போட்டிங்ஸ் வந்து மகளிர் சுய உதவி குழுக்காரங்க தான் வந்து நடத்துகிறாங்க. அவங்க தான் வந்து எடுத்திருப்பாங்க போல் இருக்குது, எடுத்து நடத்துகிற மாதிரி. கீழே வந்து அந்த வேலை வர்றப்பயே வந்து நீங்கள் போர்டில் வந்து பார்த்துருப்பீங்க. அந்த தண்ணீர் திட்டுகளாக உங்களுக்கு தெரியுதா? ஒன்ஸ் அப்பான் டைம் தண்ணி இது வரைக்கும் இருந்துச்சு, இது வரைக்கும் இருந்துச்சு. ஸோ அது வரைக்கும் மேலே வரைக்கும்லாம் இருந்திருக்குது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக அப்படியே கீழே அப்படியே இறங்கி இப்போ அந்த இடத்துல போய் நிற்கிது. ஸோ டேமுக்கு அந்த சைடு பார்த்துட்டோம். டேமுக்கு இந்த சைடு ஃபுல்லாக தென்னந்தோப்பு தான். கொஞ்சம் கிராஸ் லேண்ட், ஃபார்ம் லேண்ட் எல்லாமே இருக்குது. ஸோ ஜென்ரலாகவே இது ஒரு செக்லூடடான ஒரு ஃபாரஸ்ட் ரிசர்வ் ஏரியா.
ஓவராலாக இந்த இடத்த பற்றி சொல்லணும் அப்படின்னா மக்கள் பாப்புலேஷன் வந்து கம்மி, அதனால் இயற்கை வந்து பார்க்குறதுக்கு ரொம்பவுமே அழகாக இருக்குது. ஒரு சிட்டி லிவிங் பீப்புளாக உங்களுக்கு வந்து நீங்கள் வந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஒரு ரொட்டீனை பிரேக் பண்ண ஒரு பிளேஸ் மாதிரி இருக்கும். இங்கே வாழ்கிற மக்களுடைய லைஃப் ஸ்டைல் வந்து தனி, சிட்டியில் வாழக்கூடிய மக்களுடைய லைஃப் ஸ்டைல் வந்து தனி. Amaravathi Dam பார்த்துட்டோம். இப்போ நெக்ஸ்ட் இந்த அமராவதி டேம்லேருந்து ஒரு 100 to 200 மீட்டர்ஸில் வந்து பார்த்துட்டா லெஃப்ட் சைடில் முதலை பண்ணை வரும். உள்ளே பார்த்தீங்கன்னா crocodile farm. உள்ளே போயிட்டு க்ரோக்கடைல்ஸ்லாம் பார்க்கலாம். அப்படி போர்டு வந்து Crocodile farm வந்து பார்த்தீங்கன்னா மார்னிங் 9 o'clock வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. ஈவினிங் 6 o'clock வரைக்கும் இருக்கும். பைக் போட்டு. ஸோ இதுதான் என்ட்ரன்ஸு பிளேஸு. எவ்ரி டியூஸ்டே வந்து லீவ் விட்டுறாங்க. ஸோ என்ட்ரன்ஸ் ஃபீஸ் வந்து போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. பெரியவங்களுக்கு 20 ரூபா, சைல்டுக்கு 10 ரூபா, கேமராக்கு 300 ரூபா, இந்த மாதிரி லைனாக போட்டிருக்காங்க.
சொல்லிட்டு.
ஸோ என்ட்ரி டிக்கெட் பண்ணியாச்சு. ஓகே, என்ட்ரி டிக்கெட் வந்து அடல்ட்ஸுக்கு 20, கிட்ஸுக்கு 10 எடுத்தாச்சு. நம்ம அப்படியே உள்ளே போகலாம் வாங்க. Thank you sir. உள்ளே வந்தோடனே டூஸ் அண்ட் don't two's எல்லாம் வந்து போட்டிருக்காங்க. அது உள்ளே வந்தாலே நம்ம வந்து இடத்த வந்து க்ளீனாக வச்சுக்கணும். பேப்பர்ஸ்லாம் வந்து போடக்கூடாது, உள்ளே வச்சு லிட்டர்ஸ் எதுவும் பண்ணிடாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ குழந்தைகள் பெரியவங்க எல்லாருமே வந்தாங்க அப்படின்னா ஒரு half an hour 1 hour வந்து நல்லா ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரியான பிளேஸ் தான் இது. ஸோ பொதுவாகவே முதலை அப்படிங்கிறது வந்து பார்த்துட்டா ஒரு குளிர் ரத்த பிராணி. முதலை வந்து பார்த்துட்டா பாலூட்டி இனம் சேர்ந்தது அல்ல. ஸோ முட்டையிட்டு குஞ்சு பொரிச்சு அதில் வர்ற மாதிரியான ரெப்டைல் இனத்தை சேர்ந்தது தான். ஸோ நாங்கள் வந்து இப்போ இங்கே இருக்கிற ஆஃபீஸர்கிட்ட பேசினோம். ஸோ முதலை வந்து முட்டை வந்து இடுது அப்படின்னா அதை முட்டையவே வந்து அதோட சொந்த முட்டையவே வந்து முதல்ல வந்து சாப்பிட்ருமா. ஸோ அட் அ டைமில் வந்து பார்த்துட்டா 25 to 30 X வந்து நம்ம முதலை வந்து இடுது அப்படின்னா அது முட்டையாக இருக்கும்போதே ஃபுல்லாக சாப்பிட்டு ஒரு முக்கால்வாசி சாப்பிட்ருமாமா. குஞ்சு பொரிச்சதுக்கப்புறம் அந்த தன்னுடைய சொந்த குட்டியவே வந்து முதலை வந்து சாப்பிட்ருமா. ஸோ அதுலேருந்து தப்பி பிழைக்கிற 1-2 முதலை தான் வந்து உயிர் பிழைச்சி வருமாமா. ஸோ இப்போ நம்ம வந்திருக்கிறது வந்து இருக்கிறதுலே மிகவும் பெருசான ஒரு முதலை வந்து இருக்கக்கூடிய ஒரு இடத்துல வந்து இப்போ நம்ம வந்து வந்திருக்கிறோம். ஸோ இங்கே இருக்கிற முதலைகள் எல்லாமே வந்து ஆவரேஜாக 40லேருந்து 50 வயசு வரைக்கும் வாழுமாமா. ஸோ தண்ணீர்லேயும் வாழக்கூடியது, நிலத்துலேயும் வாழக்கூடியது. அதனால் ரெண்டு விதமான ஹேபிடேட்டையுமே வந்து ஒரு ஃபென்ஸுக்குள்ளே வச்சுருக்காங்க. அப்படியே தண்ணிக்குள்ளே எப்படி இருக்குது பாருங்கள். அந்த சவுண்டு உங்களுக்கு கேட்குதுங்களா? கேமராவில் ஆக்சுவலாக கேட்குதான்னு எனக்கு தெரியல. ஆனால் அந்த முதல்ல கொடுக்குற அந்த சவுண்ட் அப்படியே பயமாக இருக்குது. அங்கே தூரத்தில் பாருங்க, ஒரு முதல்ல எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். ஸோ குரோக்கடைல்லே வந்து ரெண்டு வகை இருக்குது. ஆலிகேட்டர் ஒன்று இருக்குது, குரோக்கடைல் இருக்குது. இப்போ நம்ம இந்தியாவில் இந்தியன் சப்கான்டினென்ட்டில் குரோக்கடைல் தான் இருக்குது. அலிகேட்டர் அப்படிங்கிறது யூஎஸ்ஏல அங்கே தான் இருக்கும். டைனாசர் இனத்துலேருந்து ஸ்ட்ரெயிட்டாக பரிணாம வளர்ச்சி அடைஞ்சு வந்த ஒரு உயிரினம் இதுதான். ஸோ இந்த குரோக்கடைல்ஸ்க்குலாம் வந்து ஃபுட்டு வந்து பார்த்துட்டா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தான் வந்து ஃபுட்டு வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. மண்டே வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா மீன் வந்து கொடுக்குறாங்க, மீன். டியூஸ்டே வந்து இந்த குரோக்கடைல் ஃபார்மே வந்து லீவ் விட்டுறாங்க. புதன்கிழமை வந்து சிக்கன் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. அதுக்கடுத்து ஃப்ரைடே சண்டே வந்து பார்த்தா பீஃப் வந்து போடுறாங்களாம். ஒவ்வொரு முதலைக்குமே வந்து கரெக்டாக பர்ஃபெக்டாக 650 கிராம் வந்து கரெக்டாக மீட்டை கட் பண்ணி வந்து கொடுக்குறாங்க. அப்படியே கொஞ்சம் ரைட் சைடில் பார்த்து அப்படியே பயங்கர ஷாக்காக இருக்குது பாருங்கள். எவ்வளோ பெருசு முதல்ல, உள்ளே இருக்கிற ஆட்கள்லாம் எவ்வளோ தைரியமாக ஃபீட் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு. இந்த தைரியம் வேறு யாருக்கும் வராது. ஐ மீன் ஆல்ரெடி அவங்களுக்கு பழக்கப்பட்ட ப்ரொஃபஷன் அப்படிங்கிறனால ஈஸியாக பண்ணுறாங்க. நம்மளுக்கு கம்பிக்கு இந்த சைடு இருந்து பார்க்குறக்கே ரொம்ப பயங்கரமாக இருக்குது.
ஃபார்முக்கு பின்னாடி அப்படியே வந்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபுல்லாக க்ரீனி கிராஸ் ஏரியாஸ் இருக்கும். நீங்கள் ஃபேமிலிஸோடு அப்படியே வந்தீங்க அப்படின்னா எங்கே வேணாலும் உட்காரலாம். பிக்னிக் ஸ்பாட் தான். நல்ல ஒரு ஃபேமிலியாக என்ஜாய் பண்ணுறதுக்கு உண்டான ஸ்பாட் வந்து இது. ஸோ முதலை பண்ணை டூரிங் வந்து முடிஞ்சுது. நம்ம கொடுக்குற 20 ருபீஸ்க்கு மோர் தென் ஒர்த் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் வந்து இந்த டூரிஸ்ட் ஸ்பாட்டுக்கு வந்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி இடம் வந்து க்ளீனாக தான் இருக்குது. இருந்த போதிலும் நம்மளுடைய ஒரு சிவிக் சென்ஸ் வந்து கொஞ்சம் நீங்களும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணீங்க அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய ஆஃபீஸர்ஸ், ஒர்க்கர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து கொஞ்சம் ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம வந்து நம்ம இடத்த சுத்தமாக வச்சுக்க வேண்டியது நம்மளுடைய பொறுப்பு. ஆல்ரெடி சுத்தமாக இருக்குது, இருந்தாலும் நம்மளும் வந்து ஹெல்ப் பண்ண வேண்டியது நம்மளுடைய கடமை. ஓகே, இன்றைக்கி டூரிசமில் Amaravathi Dam, Crocodile Farm இதெல்லாமே வந்து பார்த்தோம். நெக்ஸ்ட்டு வந்து எங்கே வந்து போகலாம் அப்படிங்கிற மாதிரி சஜஷன்ஸ் அண்ட் ஐடியாஸ் வந்து நீங்கள் கொடுங்க. அது வந்து கண்டிப்பாக அடுத்த வீடியோஸில் வரும். எனக்கும் சில ஐடியாஸ் இருக்குது. உங்களுக்கு ஏதாவது பிளேசஸ் இருந்துச்சு அப்படின்னாலும் நீங்கள் சொல்லுங்கள். அதெல்லாமே வந்து நம்ம டூரிங் வந்து பண்ணலாம். Thank you.